அயோத்தியின் நான்கு திசை கோபுர வாசல்களின் கம்பீரத்தையும் அவை எப்படி தர்மத்தின் சின்னமாய் விளங்குகின்றன என்பதையும் கம்பர் வர்ணிக்கும் இடம் இது.
வணக்கம் நண்பர்களே. போன பகுதியில அயோத்தியின் பிரம்மாண்டமான அகழியையும் அதை சுத்தி இருந்த அந்த அடர்ந்த இருண்ட சோலையையும் பார்த்தோம் இல்லையா? கற்பனையாலேயே ஒரு பிரம்மாண்டத்தை உணர்ந்தோம். அந்த பாதுகாப்பு வளையத்தை தாண்டி நாம இப்போ நகரத்துக்குள்ள நுழைய போறோம். அப்படி நுழையும் போது நம்மை வரவேற்கிறது எது தெரியுமா? வானத்தை முட்டி நிற்கிற மாதிரி கம்பீரமான கோபுர வாசல்கள். அந்த வாசல்களை கம்பர் எப்படி வர்ணிக்கிறார்னு கேளுங்களேன்.
எல்லை நின்ற வென்றி யானை என்னநின்ற முன்னம் மால் ஒல்லை உம்பர் நாடு அளந்த தாளின் மீது உயர்ந்தவால் மல்லல் ஞாலம் யாவும் நீதி மாறுறா வழக்கினால் நல்ல ஆறு சொல்லும் வேதம் நான்கும் அன்ன வாயிலே.
அயோத்தி மாநகரத்தோட நாலு திசையிலையும் நாலு பெரிய வாசல்கள் இருக்குதாம். அவை எப்படி இருக்குதுன்னா, எல்லை நின்ற வென்றி யானை என்னநின்ற, நான்கு திசைகளிலும் அந்த திசைகளை காத்து நிற்கிற திக்கஜங்கள், அதாவது திசை யானைகள் இருக்குமே, அந்த யானைகள் எப்படி தங்களுக்குரிய எல்லையில அசையாம உறுதியா வெற்றியோட சின்னமா நிக்குமோ, அப்படி இந்த நாலு வாசல்களும் நாலு திசையிலையும் அசைஞ்சு கொடுக்காம அவ்வளவு வலிமையோட கம்பீரமா நிக்குதாம். பார்க்கறதுக்கே ஒரு பிரமிப்பை தருது இல்லையா? சரி, அதோட உயரம்? அதுக்கு கம்பர் கொடுக்கிற உவமையை கேளுங்க. முன்னம் மால் ஒல்லை உம்பர் நாடு அளந்த தாளின் மீது உயர்ந்தவாள். முன்னொரு காலத்துல திருமால் வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட மூணடி மண் கேட்டாரே, அப்போ திருவிக்கிரமனா ஓங்கி உயர்ந்து ஒல்லை அப்படின்னா மிக வேகமா தன்னோட ஒரு திருவடியால விண்ணுலகத்தை அளந்தாரே, அந்த விண்ணை அளந்த திருவடியை விட உயரமா இந்த வாசல்கள் இருக்குதாம். அடேங்கப்பா, என்ன ஒரு கற்பனை! கம்பர் அந்த வாசல்களின் உயரத்தை சொல்ல எங்க போயிருக்காரு பாருங்க. விண்ணையே தாண்டி போகுது அவரோட கற்பனை. சரி, இந்த வாசல்கள் வெறும் உயரமும் வலிமையும் கொண்டதுதானா? இல்லவே இல்லை. அதுக்கு மேல ஒரு ஆழமான பொருள் இருக்குதுன்னு கம்பர் சொல்றாரு. மல்லல் ஞாலம் யாவும் நீதி மாறா வழக்கினால். மல்லல் ஞாலம்னா வளம் பொருந்திய இந்த உலகம். இந்த உலகத்துல, குறிப்பாக அயோத்தியில மக்கள் எல்லாரும் நீதி தவறாம நேர்மையா தர்மத்தோட வாழ்றாங்க. அந்த ஆட்சி அப்படிப்பட்ட உன்னதமான ஆட்சி.
அந்த மாதிரி நீதி தவறாத ஆட்சி நடக்கிறதால அந்த வாசல்கள் எப்படி இருக்குதுன்னா, நல்ல ஆறு சொல்லும் வேதம் நான்கும் அன்ன வாயிலே. எப்படி ரிக், யஜுர், சாம, அதர்வண அப்படிங்கிற நாலு வேதங்களும் இந்த உலகத்துக்கு நல்ல வழியை காட்டி தர்மத்தை நிலைநாட்டி மக்களை நெறிப்படுத்துதோ, அதே மாதிரி அயோத்தியோட இந்த நாலு வாசல்களும் அறத்தின் அடையாளமா, நீதியின் நுழைவாயில்களா, தர்மத்தின் வடிவமா நிக்குதாம். அதாவது அந்த வாசல்கள் வழியா உள்ள போறதும் வர்றதும் வெறும் போக்குவரத்து இல்ல, அது தர்மத்தின் வழியில நடக்கிற ஒரு பயணம் மாதிரி. அந்த வாசல்களே அயோத்தியின் அறநெறியோட சாட்சியா நிக்குது. ஆக அயோத்தியோட வாசல்கள் வெறும் பாதுகாப்புக்கானது மட்டும் இல்ல, அது வலிமையின் சின்னம், வானளாவிய உயரத்தோட அடையாளம், அதைவிட முக்கியமா தர்மத்தோட நிலைக்களன் அப்படின்னு கம்பர் எவ்வளவு அழகா ஆழமா சொல்லிட்டாரு பாத்தீங்களா? ஒரு சாதாரண வாசலை கூட எவ்வளவு உயர்வா, எவ்வளவு அர்த்தத்தோட பார்க்க வச்சிட்டாரு பாருங்க நம்ம கவிச்சக்கரவர்த்தி. கேட்கும் போதே மனசுக்குள்ள ஒரு மரியாதை வருது இல்லையா?